அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ கதைகள், படங்கள் எல்லாம் பார்த்திருப்போம், கேட்டிருப்போம். ஆனா அதுல சில கதைகள், சில படங்கள், அதுல வர்ற கதாபாத்திரம்லாம் நம்ம மனசுக்கு ரொம்ப நெருக்கமானதா இருக்கும். ஏன் சில சமயம் நம்மளையே கண்ணாடியில பாக்குற மாதிரி இருக்கும், நம்ம கேள்விகளுக்கான பதிலாவும் இருக்கும். அப்படி வந்து 2021 வெளியானது. ஆனா இப்ப பார்க்கும்போது நல்ல புரிதலோட பார்க்கும்போது அவ்வளவு அழகான ஒரு தெளிவை கொடுத்ததுங்க. அந்த படத்தை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போயிடலாம். வினோதய சித்தம் அப்படின்னா விசித்திரமான முடிவுன்னு பொருள். இது ஒரு சாதாரண ஒரு மனிதனோட வாழ்க்கை எப்படி இருக்கும், என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத பத்தி ரொம்ப பொதுவா இருக்கக்கூடியவங்களுக்கு இது ரொம்பவே பொருத்தமானதாகவும் இருக்கும். இந்த படத்துல வர்ற கதாநாயகன் வச்சுக்கலாம். அவங்க பேரை நான் சொல்லலை, ஏன்னா இதுல நம்மள நினைக்கும் போது அது நம்மளாவே இருப்போம் இல்லையா, அதனால அத அந்நியமா பார்க்காம நமக்கு நெருங்கினதாவே நம்ம பார்த்துக்கலாம். அந்த படத்தை பார்க்கும்போது எனக்குள்ள தோன்றின சில விஷயங்கள் அததான் இப்ப பகிர்ந்துக்க போறேங்க. வாங்க, ரொம்ப போர் அடிக்காம கதைக்குள்ள போயிடலாம். அந்த படத்தோட கதாநாயகன் வந்து சாதாரண ஒரு இயல்பான மனிதர்னா எப்படி வாழ்வாங்களோ அதே மாதிரி காலையில எழுந்திருச்சு காலை கடன்கள், அதுக்கப்புறம் உடற்பயிற்சி எல்லாம் செய்துட்டு வேலைக்கு கிளம்புவாரு. வேலைக்கு கிளம்பும்போது சாப்பாடெல்லாம் அப்படியே வந்து அந்த உணவு மேசை மேல வந்து பரிமாறுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, அது என்ன சாப்பாடுன்னு கூட அவரால் வந்து ருசிச்சு சாப்பிட முடியாத அளவுக்கு அப்படி ஒரு வேகமா கிளம்பிட்டு இருக்காரு. அப்படி கிளம்பி போயிட்டு இருக்கும் போது தன்னோட மகள் வந்து, அவருக்கு 2 மகள் ஒரு மகன். அவங்க வந்து அதுல அந்த பெரிய பொண்ணு வந்து பேசுறாங்க. பேசும்போது இந்த மாதிரி தங்கச்சிக்கு அவ வந்து நினைச்சிட்டு இருக்க அந்த அவளோட கனவான கல்லூரியில இருந்து அவளுக்கு கடிதம் வந்திருக்கு வர்றதுக்கு அப்படின்னு. ஆனா அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் கிளம்பி போயிட்டே இருக்கிறாருங்க. அப்புறம் அலுவலகத்துக்கு போறாரு. அங்கேயும் ரொம்ப ஒரு அங்கேயும் அலுவலகத்துல எப்படி நடந்துக்குவார்னா, தாம் தான்ப்பா மேல இருக்கும் அப்படின்னு ஒரு விதமான தலை கணத்தோடையே நடந்துக்கிடுவாரு அந்த கதாநாயகன். எல்லார்கிட்டயும் நம்மளாலதான் இந்த உலகமே நடக்குது, அலுவலகமா இருக்கட்டும் வீடா இருக்கட்டும், நம்ம இல்லை அப்படின்னா அவங்க யாருமே வாழ முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனையில அதையே எண்ணமா கொண்டுதான் வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்படி போயிட்டு இருக்கும்போது தன்னோட மகன் ஃபாரின்ல இருந்து, அதாவது அமெரிக்கால இருந்து, வெளிநாட்டுல இருந்து ஃபோன் பேசுறாங்க. அப்படியே மனைவி இவருக்கு எல்லாரும் இவங்க வீட்டுல ஒரு சுப நிகழ்ச்சி, அதுக்காக அதை பத்தி பேசிட்டு இருக்கும் போதே திடீர்னு எதிர்பாராத விதமா ஒரு விபத்து ஆகுது. அப்ப அப்படியே அவரு ஒரு இருட்டுல அவர் மட்டும் இருக்கிறாரு. அப்ப யார் இது என்னன்னு ஒண்ணுமே புரியாம இருட்டுல தான் மட்டும் இருக்கிறாரு. அப்ப அங்கிருந்து ஒரு சத்தம் வருது. அந்த சத்தம் வேற யாரும் இல்ல, நான் தான் காலம்னு சொல்லுது. அப்ப அந்த சத்தம் உருவம் வந்து உங்களுக்கான காலம் முடிஞ்சிருச்சு, நீங்க வந்து இப்ப என் கூட வரணும். எல்லாருக்குமே இந்த உலகத்துல வரக்கூடிய காலம் நிர்ணயிக்கப்பட்ட மாதிரி இங்க இருந்து போகக்கூடிய காலமும் நிர்ணயிக்கப்பட்டுருச்சு, அதனால நீங்க வந்துதான் ஆகணும் அப்படின்னு. உடனே இவர் சொல்றாரு, இல்ல இல்ல, என்னோட குடும்பம்லாம் என்னை நம்பிதான் இருக்கு, என்னால இப்ப வர முடியாது, என்னோட மனைவி எல்லாம் என்னால என்னை விட்டுட்டு இருக்க மாட்டாங்க, என் பையன் என் பசங்க பொண்ணுங்க இவங்களுக்கெல்லாம் நான் செய்ய வேண்டிய கடமைகள்லாம் நிறைய இருக்கு, அதனால இதெல்லாம் விட்டுட்டு என்னால வர முடியாது, எனக்கு கொஞ்சம் அவகாசம் வேணும்னு கேக்குறாங்க. உடனே அதற்கு அந்த காலம் சொல்லுது, நீங்க வந்து அந்த செயல்ல இருக்கீங்களே தவிர உங்களால எந்த செயலுமே நடக்கல, அதனால நீங்க அப்படி நினைக்கிறதே தப்பு, இது எல்லாமே ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது, எது எங்க எப்படி நடக்கணும்ன்றத எல்லாமே நாங்க முடிவு செய்து தான் வந்து அது நடந்துகிட்டு இருக்கு. இந்த உலகத்துல எல்லாரும் சில பேர் சொல்லுவாங்க, அவங்க வந்ததுக்கு அப்புறம் நல்லா இருந்தது, இவங்க வந்ததுக்கு அப்புறம் நல்லா இருந்தது, இவங்களை பார்த்தோன்னே நல்லா இருக்கு, அப்புறம் திடீர்னு ஒரு வண்டி வந்தது, அதுக்கப்புறம் நானே டக்குன்னு கீழே விழுந்துட்டேன், இப்படின்லாம் நிறைய வந்து எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அதுல இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், டக்குன்னு திடீர்னு சடார்னு இப்படின்னு எத்தனையோ நிகழ்வுகள் நடக்கிற எல்லாத்துலயுமே நாங்க தான் இருக்கோம் அந்தந்த ரூபத்துல. அதனால இந்த நிகழ்வுலதான் நீங்க மாட்டிருக்கீங்களே தவிர உங்களால எந்த நிகழ்வுமே இங்க நடத்த முடியாதுன்னு இப்படி சொல்லி பேசுறாரு. சரி, ஒரு 15 வருஷம் எனக்கு வந்து காலம் கொடுங்கன்னு. 15 வருஷம்லாம் ரொம்ப அதிகம், அவ்வளோ கொடுக்க முடியாது. சரி, ஒரு 10 வருஷம், அதுவும் முடியாதுன்ட்டு அந்த காலம் என்ன சொல்லுறாங்கன்னா, உங்களுக்கு 90 நாள், அதிகபட்சமா 90 நாள் கொடுக்கறோம், அது வேணா செய்ய முடியும்னோடனே சரி கிடைச்ச வரைக்கும் லாபமாச்சேன்னு பார்த்தா இவர் ஒத்துக்கிறாரு. நம்ம கதாநாயகன் உயிர் வந்துடுது. வந்துட்டு வீட்டுக்கு போறாங்க. வாகனத்துல அவரோட மகிழுந்து, அதாவது கார்ல போகும்போது கேக்குறாங்க, ஏன்பா இப்படி பண்றேன்னு. நீங்க தானே சொன்னீங்க நான் எல்லாத்துலயும் திருப்தியா இருக்கேன், இப்ப வந்து என்ன கடவுள் கூப்பிட்டுக்கிட்டா கூட நான் போயிருவேன்னு. அதுக்கு இவர் சொல்றாரு, ஆமா அதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் எனக்கு வந்து இந்த நாட்டுக்கே பிரதமர் ஆகணும்னு, ஆக்குனியா?
அப்படின்னு கேக்குறாரு. அது மட்டும் இல்லாம நான் விமானி ஆகணும், அதாவது பைலட் ஆகணும்னு நினைச்சேன், அதை நடத்தி கொடுத்தியா? இப்படி எவ்வளவோ விஷயம் கேட்டேன், அதெல்லாம் நடத்தல, ஆனா இதை மட்டும் நடத்திட்டியான்னு. இப்ப இவர் சொல்றாரு, நாங்க என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அதுதான் கண்டிப்பா நடக்கும். அந்த விதிக்கப்பட்டது எல்லாமே நீங்க செய்த செயலாவோ இல்லை உங்க முன்னோர்கள் செய்த அந்த செயல்கள்னாலயோ தான் அது நடக்குது. அதனால இதுல நீங்க சொல்றதெல்லாம் செய்யறதெல்லாம் கடினம். நீங்க என்ன நடக்குதோ அதை ஏத்துக்கிட்டு வாழ்க்கையில பயணிக்கிறீங்க, அவ்வளவுதான்னு. அது மட்டும் இல்லாம இனிமே நான் தான் உங்களோட தேர்ட்டி, உங்களோட சாரதி அப்படின்னு சொல்லி டிரைவரா அவரை அந்த இடத்துக்கே மாறிடுறாரு. குடும்பத்துல போய் எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க, அறிமுகப்படுத்துறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் இவரை வந்து ஏதோ தனக்கு அந்த மாதிரி ஒரு விபத்து நடக்கும்போது உதவி செய்தவர்னு எல்லாருக்கும் அறிமுகப்படுத்துறாங்க. இதுக்கப்புறம் தாங்க அருமையான நிகழ்வுகள்லாம் நடக்குது. என்னன்னா, தன்னோட அலுவலகத்துக்கு போறாரு. அப்ப பதவி உயர்வுக்காக காத்துட்டு இருக்கும் போது அந்த பதவிய புதுசா வந்த ஒருத்தருக்கு கொடுக்கறாங்க. இதுல அவருக்கு ஒரு மனஸ்தாபம் வருது. மனஸ்தாபம் வந்து, நான் வந்து இந்த அலுவலகத்துக்காக அவ்வளோ வந்து உழைப்ப கொட்டியிருக்கேன், அதனால அவ்வளோ மேல வந்திருக்கேன், நீங்க வந்து எனக்கு மரியாதை கொடுக்கறதுனால நான் இந்த இடத்த விட்டு கிளம்புறேன் அப்படின்றாங்க. அப்ப அந்த காலம் கேக்குறாங்க, நீங்க இந்த இடத்த விட்டு கிளம்புறீங்க சரி, வேலையை விடுறீங்க சரி, அப்ப நீங்க இப்ப இருக்கிற வீடை நீங்க காலி செய்யணும், உங்ககிட்ட இருக்கிற அந்த மகிழுந்து கார் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருவாங்க, அப்ப எப்படி நீங்க உங்களோட வாழ்க்கையை நடத்துவீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா அதுக்கு அந்த கதாநாயகன் சொல்றாரு, இப்ப என்ன இருக்கிற பணத்தை வச்சு என் மொத பொண்ணு கல்யாணத்தை முடிச்சிடுவேன், அப்புறம் என் பையன் ரெண்டாவது பொண்ணை பாத்துக்குவான், இருக்கிற பணத்தை வச்சு நானும் என்னோட மனைவியும் ரொம்ப சந்தோஷமா வாழ்வோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும் போது 2 தடவை அவங்களோட அலைபேசி போன்னு கால் வந்துகிட்டே இருக்கு. இவர் நினைச்சுக்கிட்டாரு அவங்களோட அலுவலகத்துல இருந்து அவரோட முதலாளி தான் கால் பண்றாருன்னு. ஆனா கால் பண்றது, ஃபோன் பண்ணது, அவங்களுக்கு அழைப்பு வந்தது வந்து அவரோட பொண்ணுகிட்ட இருந்து. அப்ப காலம் சொல்லுறாங்க, 2 தடவையுமே உங்க பொண்ணு தான் ஃபோன் வந்து அலைபேசி எடுத்து பேசுங்க அப்படின்னு பார்த்தா அவங்களோட மனைவிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போய் மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. வேற வழி இல்லை, திருப்பி அவரோட அலுவலகத்துக்கே போறாரு. போய் வேலைக்காக நிற்கும் போது அந்த முதலாளி எதுவுமே சொல்லாம அவர் வந்து வேலைய திருப்பி நீங்க தாராளமா எடுத்துக்கோங்க, உங்களுக்கு பதவி உயர்வேனா கொடுக்காம இருக்குமே தவிர உங்களுக்கு எப்பயுமே மரியாதை மட்டும் குறையாதுன்னு அவரு அவ்வளவு நல்ல உள்ளத்தோட சொல்றாரு. இது முடிஞ்சு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது அந்த காலம் கேக்குறாங்க, இந்த மாதிரி உங்க பொண்ணுக்கு கல்யாணம்னு சொன்னீங்களே, உங்க பொண்ணுகிட்ட அதுக்கான சம்மதம் கேட்டீங்களான்னு. என் பொண்ணுகிட்ட நான் என்ன கேக்குறது, நான் சொல்றதுதான் செய்யணும்னு. அதுக்கு காலம் அழகா ஒரு வார்த்தைங்க, சில வயதுல நம்ம சொல்றத கேட்பாங்க, சில வயதுல ஒரு குறிப்பிட்ட வயதுல நம்ம சொல்றத புரிஞ்சுக்குவாங்க. அதுக்கு மேல ஒரு சில வயது வரும்போது அவங்க சொல்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம கேட்கணும். நீங்களே இப்ப யோசிச்சுக்கோங்க, உங்க பொண்ணு எந்த காலகட்டத்துல இருக்காங்கன்னு. அப்படி சொல்லிட்டே இருக்கும்போது அவங்களோட முதல் பொண்ணு வந்து இந்த மாதிரி நான் ஒருத்தர் விரும்புறேன்றாங்க. அப்படி வாக்குவாதமாகி வெளியில போறதுக்கு தயாரா இருக்கும்போது அந்த பெண்ணை விரும்பின மகனும் அந்த பையனும் வராங்க. வந்து நீ போட்டிருக்க அந்த ஆடையோட வா, அந்த ஆடையை கூட நம்ம திருப்பி கொடுத்துடலாம், வேற எதுவுமே இங்க இருந்து வேண்டான்னு கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்ப இப்படி அப்படியே அவர் யோசிச்சுட்டே கதி கலங்கி நிற்கும் போது பார்த்தா அவங்களோட பையன் வீட்டுக்கு வராங்க. என்னன்னா, அப்பா எதுவுமே பேசாதீங்க, நான் இந்த மாதிரி வேலையை விட்டு வந்துட்டேன் அப்படின்னு. உடனே இவர் சொல்றாரு, அப்பா நல்லதா போச்சு, உன் தங்கச்சி இந்த மாதிரி பண்ணிட்டா, நான் மனசு ஒடிஞ்சிருந்தேன், நீ வந்திருக்கிறது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு. அப்ப நிறுத்துங்கப்பா, நான் அழகா எனக்கு வந்து இன்னொரு வாய்ப்பு வந்தது, நான் இந்த இருக்கிற வேலையை விட்டுட்டு அதுல போயிருந்தேன்னா நான் இன்னுமே நல்லா வாழ்க்கையில வந்து முன்னேறி இருப்பேன். அதை விட்டுட்டு நீங்க சொன்னதை கேட்டு இருக்கிற இடத்துலயே இரு, இருக்கிற இடத்துலயே இருன்னு இப்ப வேலை இல்லாம போச்சு, என்ன உங்க பேச்சை கேட்டது தப்பா போச்சுன்னு பேசிட்டே இருக்கும்போது இவர் பாக்குறாரு. பார்த்தா இந்த பையன் வந்து தான் கூட வெளிநாட்டுல இருந்து ஒரு பொண்ணைய கூட்டிட்டு வந்திருக்கான். பார்த்தா 2 வருஷமா அங்க 2 பேரும் ஒன்னாதான் இருந்திருக்காங்க. இதை பார்த்தோன்னே இவருக்கு அடுத்த அடி, பையன் பொண்ணு 2 பேருமே தான் சொல்றதான் கேட்பாங்க அப்படின்னு நினைக்கும் போது அவங்களுக்கு இவங்களுக்கு தெரியாத, கதாநாயகனுக்கு தெரியாத வாழ்க்கை இருக்குன்றத அவர் உணரும் போது அவரோட சிந்தனை அப்ப மாறுது. எதுவுமே நம்ம கையில இல்ல, எல்லாருமே அவங்கவுங்க வாழ்க்கையில அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க மகிழ்ச்சியாவே அப்படின்னு உணர்றாரு. அப்புறம் இன்னொரு தப்பு பண்றாரு. என்னன்னா, அந்த முதல்ல பேசப்பட்டது தன்னோட முதல் பொண்ணுக்கு வந்து தன்னோட நண்பரான வந்து சின்ன வயசுல இருந்தே நண்பர், 40 வருஷமா அவரோட பையனுக்கு தான் அது. அந்த பையனுக்கு தன்னோட இரண்டாவது பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடிவு பண்ணிடுறாரு. அந்த பொண்ணுமே எதுவுமே சொல்லலை. அப்ப இந்த காலம் சொல்றாங்க, நீங்க வேண்டான்னு அதை வயிற்றுலயே கலக்க பாத்தீங்கல்ல, கடைசியா பாத்தீங்களா உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதே அந்த பொண்ணுதான் அப்படின்னு. இப்படி அடுத்த புரிதல் வரப்போகுது. என்னன்னா, இவர் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்ப மருமகள் வந்து கையில காஃபியோட வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இந்த மாதிரி அத்தைக்கு நாங்க அமெரிக்காலேயே எல்லாமே பேசிட்டோம், அங்க இதுக்கான சிகிச்சை ரொம்ப நல்லா இருக்காம், அதனால அங்க அத்தையை கூட்டிட்டு போறோம், நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னோடனே இவருக்கு அப்படியே கொஞ்சம் மனம் இறங்கி சந்தோஷமாகறாரு. அப்ப கேக்குறாரு, என்னம்மா எங்களை மாதிரியே தான் உங்க அம்மா அப்பாவுக்கும் தெரியாதா, இல்ல அவங்களுக்காவது தெரிஞ்சுதான் நீங்க ஒன்னா இருந்தீங்களான்னு. இல்லப்பா அவங்களுக்கு தெரியாது, ஏன்னா அவங்க இல்லை அப்படின்னோடனே இவரு கொஞ்சம் மனசு இலகுறாரு. அப்புறம் சொல்றாரு, ரொம்ப நல்ல பொண்ணு இல்லைன்னு. அதுக்கு அந்த காலம் சொல்லுது, ஆமாங்க, ஒருத்தவங்க நீங்க நினைச்சதை சொன்னா உடனே நல்லவங்க, நீங்க நினைச்சதை செஞ்சா உடனே நல்லவங்க, உங்களுக்கு சாதகமா சொன்னா நல்லவங்க, இல்லைன்னா வந்து அவங்க வந்து கெட்டவங்க. ஏன் உங்க பொண்ணு என்ன இப்ப அப்படின்னு பொண்ணை பத்தி கேட்டோன்னே, அவளை பத்தி பேசாதீங்க, அவன் தான் இங்க இருந்து விட்டுட்டு போயிட்டாளே, அவளை பத்தி என்ன பேச்சுன்னா, ஆமாங்க 4 வருஷமா அவங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் உங்ககிட்ட சம்மதம் கேட்டாங்க, இவங்க உங்களுக்கு தெரியாமலே 2 வருஷம் குடும்பம் பண்ணாங்க, அப்ப இவங்க நல்லவங்களாயிட்டாங்கல்ல உங்களுக்கு, என்ன மனிதர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்புறம் மருமகள்கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி அத்தை வீட்டுக்கு வராமா, அவளுக்கு இதெல்லாம் தாங்க முடியாது, ஏன்னா அவ ரொம்ப இலகுன மனசு, இல்லாம மருத்துவரும் வந்து டாக்டரும் எதுவும் அதிர்ச்சியான விஷயம்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால நீ எதுவும் சொல்லாதம்மா, நானே சமயம் பார்த்து சொல்றேன்னொடனே அவங்க வராங்க. வந்தோடனே இவங்க போய் சாப்பாடு கொடுத்துட்டு எப்படி இருக்கீங்க அத்தை அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் இவருக்கு தெரியுது, முன்னாடியே அவங்க அம்மாக்கு எல்லாம் தெரிஞ்சு பேசி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணுக்கு வேற பேரு, ஆனா கதாநாயகனோட அம்மாவோட பேரை வைக்க சொல்லியிருக்காங்க. எதுக்குன்னா அப்பதான் ஒரு சென்டிமெண்டா அவங்களுக்குள்ள ஒரு நல்ல உறவு வரும்னு. இப்ப அவருக்கு அடுத்த அடி மனைவியை பத்தியும் தெரிஞ்சிருச்சு. அப்பதான் அவர் சொல்றாரு, எல்லாரும் அவங்கவுங்க எனக்கு தெரியாத ஒரு வாழ்க்கைய ஒரு முகத்துல அவங்க சந்தோஷமாதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க, நான் தான் இது புரியாம இருக்கேன்ல அப்படின்னு. காலம் அப்படியே ஓடுது. ஓடும்போது அடுத்தத மனைவி வராங்க. வந்து பொண்ணு, அதாவது முத பொண்ணு தான் அந்த பிடிச்ச பையனோட போயிட்டாங்க. அந்த வீட்டுக்கு போகணும்னு சொல்றாங்க. இவரும் கூட போறாரு. போய் பார்த்தா அவரு பெரிய வந்து ரவுடி மாதிரி எல்லாரையும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க ஒருத்தரை என்னன்னு தான் உள்ள போய் பார்த்தா அவர் அவரோட மனைவியை அடிச்சு கொடுமைப்படுத்தினால அதுக்கு இவர் கேட்டு, அதுவும் இல்லாம அவர் வேலை செய்யறதுக்கு ஒரு தொழிலையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்து சாப்பிட்டும் போக சொல்றாரு. அதுலயே இவங்க இந்த குடும்பத்தை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. யாரு? கதாநாயகனும் அவங்க மனைவியும். இத பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே பொண்ணு வராங்க. கூடவே அந்த பையனோட அம்மாவும் வந்து நல்லா பேசுறாங்க. அப்ப இவருக்கு ஒரே சந்தேகம், என்னது இது ரொம்ப நாள் தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு இருக்காங்கன்னு. அப்ப இந்த காலம் சொல்றாரு என்னன்னா, நீங்க வேலை வேலைன்னு போயிட்டீங்க, அப்பா உங்களுக்கு உடம்பு சரியில்லாம மருத்துவமனை ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது இவங்க தான் வந்து பாத்துக்கிட்டாங்க அப்படின்னு. அப்புறம் அவங்க அப்பா பேசுறாரு, பையனோட அப்பா, இங்க பாருங்க, பொண்ணு வந்து உங்களுக்கு பிடிக்காம வந்துடுச்சு, அதாவது உங்களுக்கு பிடிக்காம, உங்களை பிடிக்காம இல்ல, உங்களுக்கு இந்த விஷயம் பிடிக்காதனால வந்துட்டாங்க, இருந்தாலும் நான் அதை ஒத்துக்க மாட்டேன், உங்களுக்கு பிடிச்சாதாங்க கல்யாணம், அதனால அன்னைக்கே என் பையனை என் தம்பி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன், இப்ப வந்துருவான், உங்களுக்கு பிடிச்சா கல்யாணம் பண்ணி வைக்கலாம், இல்லைன்னா உங்க பொண்ணை தாராளமா கூப்பிட்டு போங்க, உங்க சம்மதம் இல்லாம நடக்காதுன்னு. அவ்வளவுதாங்க. இந்த வார்த்தை இந்த நல்ல குடும்பம்னு தெரிஞ்சவொடனே யாரு விடுவா, தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்கன்னு கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறாரு. பையன் பொண்ணு ரெண்டு பேருக்கும் ஒரே மேடையில கல்யாணம் நடக்குது. அப்ப பையன் வந்து சொல்றான், அப்பா அம்மாக்கு எல்லாமே வந்து தயார் பண்ணியாச்சு, நீங்களும் எங்க கூட வாங்கல, எல்லாரும் சந்தோஷமா போய் அங்க இருக்கலான்னு. அப்ப அவரு அப்படியே சிரிச்சுக்கிட்டே, இல்ல இல்லப்பா, நீ தம்பி நீ வந்து போய் அம்மாவை நல்லா பாத்துக்கோ, தங்கச்சிங்களை பாத்துக்கோன்னு சொல்றாரு. அப்புறம் அவங்க அம்மா அந்த இரண்டாவது பொண்ணு கிட்ட போறாங்க. என்ன நீ வெண்ணெய் திரண்டு வரும்போது இப்படி பண்றன்ற மாதிரி, உனக்கு பிடிச்ச கல்லூரியில உனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதை விட்டுட்டு நீ இப்படி உட்கார்ந்துருக்க, உங்க அப்பாவோட ஒரு நாள் சந்தோஷத்துக்காக உன் மொத்த வாழ்க்கையை தொலைக்க போறியா? எனக்கு 16 வயசுல கல்யாணம், எனக்கு என்னன்னே தெரியறதுக்குள்ள பசங்க வந்துட்டீங்க, ஸோ உங்களுக்கு என்ன பிடிக்கும், மாமியார் மாமனாருக்கு என்ன பிடிக்கும், நாத்தனாருக்கு என்ன பிடிக்கும், அவருக்கு என்ன பிடிக்கும்னு இப்படியே வாழ்க்கை ஓடிடுச்சு. இந்த நொடி வரைக்கும் எனக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியல அப்படின்னு. இப்ப அந்த பொண்ணு சொல்றா, இல்லம்மா, இது வரைக்கும் அப்பாவுக்கு பிடிக்காத பொண்ணா நான் இருந்தேன், வேண்டாத பொண்ணா. ஏன்னா அவருக்கு மூணாவது வேணாம் அப்படின்றது போய் இந்த குழந்தை பிறந்தனால அவ்வளோ பேச மாட்டாரு, அவரை பிடிச்சே நடந்துக்க மாட்டாரு. இப்ப ஆனா என்னையதான் ரொம்ப பிடிச்சு அவர் வந்து பேசுறாருமா, இந்த சந்தோஷம் எனக்கு போதும், மத்ததெல்லாம் பாத்துக்கலாம், நான் உன்ன மாதிரியே இருந்துட்டு போறேன்னு. அப்ப காலம் வந்து அடுத்த நிகழ்வுக்கு கூட்டிட்டு போறாங்க, புரிதலுக்கு. கதாநாயகனை தன்னோட நண்பர் வீட்டுக்கு போனா அங்கிருந்து உள்ள ஒரு பொண்ணு வெளியில வருது. பார்த்தா அந்த நண்பரோட பையன் விரும்பிய பொண்ணு, அந்த பொண்ணுக்கு குழந்தை வந்துருச்சு. அதனால இவர் வந்து துரத்துறாரு. துரத்துனோடனே கதாநாயகன் கோவம் வருது, என்ன கொடுமைடா, என்ன நீங்க அரக்கங்க, இப்படி பண்ணிட்டீங்க, எப்படி உங்களுக்கு மனசு வந்தது, நான் இப்படி நான் உன்னை நினைக்கவே இல்லையேனோடனே, இல்ல இல்லப்பா உனக்கு வாக்கு கொடுத்தனாலதான். என்ன வாக்கு இது, ஐயோ என் பொண்ணு நல்ல வேலைக்கு தப்பிச்சிட்டா, தயவு செய்து நீ கொஞ்சமாவது மனசாட்சியோட இருக்கனா. அந்த பையனுக்கும் இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைன்னு சொல்லிட்டு வெளியில போய் தன்னோட மகளை கூப்பிடுறாரு. கல்லூரியில கூப்பிட்டு உண்மையை சொல்றாரு. தன்னோட மருமகனை மருமகன் கூப்பிடுறாரு. தன்னோட மருமகளை கூப்பிட்டு, நான் சமைக்கிறேன், நீ உதவி செய்யி, நம்ம இன்னைக்கு சமைச்சு எல்லாருக்கும் சாப்பாடு போடலாம், எல்லாரும் ஒன்னா சாப்பிடலான்னும் போதே அந்த பொண்ணு பையன் எல்லாம் அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சு அழறாங்க. தப்பு பண்ணிட்டோம்ப்பா, என்னதான் இருந்தாலும் உங்களோட சம்மதம் இல்லாம தானே நாங்கள் முடிவு எடுத்துட்டோம், மன்னிச்சிருங்கன்னு. அப்படியே அவர் மனம் நெகிழ்ந்து போறாரு. அலுவலகத்துக்கு போறாரு. முன்னாடியெல்லாம் யாராவது தப்பு பண்ணா அப்படி கோவப்படுவாரு. இப்ப பரவாயில்லப்பா, இனிமே தப்பு பண்ணாத அப்படின்றாரு. 90 நாள் தான் அவர் வாழ்க்கை. 80வது நாள் மகளுக்கு பிரயாணத்துக்கான அந்த பதிவெல்லாம் பண்ண சொல்றாரு. பண்ணிட்டு நல்லா படிக்கணும், நல்லா இருன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. காலத்துக்கிட்ட போய் பேசுறாரு. இப்ப எனக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு, எனக்கு போதும், நான் திருப்தி ஆயிட்டேன் அப்படின்னு. அப்ப காலம் சொல்றாங்க, இல்லையே இன்னும் 10 நாள் இருக்குன்னு. இல்ல இல்ல, எனக்கு எல்லா நிறைவும் வந்துருச்சு, என்னால எதுவும் இல்லை, எல்லாரும் அவங்கவுங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருக்காங்க, ஸோ நான் இருக்கணுன்ற அவசியம் இல்லைன்றது எனக்கு புரிஞ்சிருச்சு. ஆனா ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும்தான் எனக்கு மனசு உறுத்துதுன்னு சொன்னோன்னே அந்த காலம் 2 பேரோட பேர் சொல்றாங்க. ஒண்ணு வந்து இவர் கூடவே அந்த நேர்காணல், அதாவது இன்டர்வியூக்கு வந்தவர், இன்னொருத்தவங்க இவர் விரும்பிய பொண்ணு. அந்த நேர்காணலுக்கு வந்த அந்த இன்டர்வியூக்கு வந்த பையன் இவரை விட பயங்கர புத்திசாலின்றனால தன்னோட நண்பரை வச்சு தொலைபேசியில அழைச்சு அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு அந்த நேர்காணல் இன்டர்வியூவே அட்டன் பண்ணாம அவரை அனுப்பிச்சிடுறாரு. அதனால அந்த வேலை இவருக்கு கிடைக்குது. அப்ப அந்த காலம் சொல்றாங்க, அவர் வந்து ரொம்ப சந்தோஷமா, நீங்க என்ன இப்ப அனுபவிக்கிறீங்களோ அதை 100 மடங்கு அதிகமா அனுபவிச்சிருந்தாரு. ஆனா அந்த வாய்ப்பு உங்களுக்கானது, நீங்க அதை வந்து பார்க்காம நீங்க இதுவே போதும்னு உட்காந்துட்டீங்க. இப்படிதான் நிறைய நேரம் உங்களுக்கான வாய்ப்புகள் நிறைய வரும்போது நீங்க அதை கவனிக்காம நீங்க ஒரு முடிவுல போய் அதுக்கப்புறம் எங்களை திட்டுறீங்கன்ற மாதிரி அவர் சொல்றாரு. அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க முடியாது, ஏன்னா அவரோட காலம் முடிஞ்சிருச்சு, அவர் எப்பயோ இந்த உலகத்தை விட்டு கிளம்பிட்டாருன்னு. அடுத்து இரண்டாவது தன்னோட விரும்பிய பொண்ணு, அவங்க பாத்தீங்கன்னா ஏழ்மை, ஆனா இப்ப கல்யாணம் செய்திருக்க அவங்க வந்து 2 லட்சம் பணமும் ஒரு வண்டியும் கொடுத்தனால அந்த பொண்ணை விட்டுட்டு இங்க வந்தீங்க. அதனால அவங்க வந்து மனசு உடைஞ்சு உயிரை மாய்த்து கொள்ள முயற்சி பண்ணாங்க. ஆனா அவங்களுக்காக நான் காலம் வராதனால அதனோட முயற்சி வீணா போய் அவங்க உயிர் வாழ்ந்தாங்க. இப்ப ஒரு மாநிலத்தோட கவர்னரோட மனைவியா வாழ்றாங்க, அவங்கள போயெல்லாம் நேர்லலாம் நீங்க பார்க்க முடியாதுன்னு, ஏன்னா நீங்க தொலைபேசியில ஃபோன் பேசிக்கோங்கன்னு தொலைபேசியில கால் பண்றாங்க. பண்ணா அந்த பக்கம் அந்த பொண்ணு, இவருக்கே வயசானனால அவங்களுக்கும் வயசாயிருக்கும் இல்லையா, எடுத்தோடனே இவர் பேரை சொல்லிடுறாரு. சொன்ன அடுத்த நிமிடம் அங்க கால் கட் பண்றாங்க. அந்த பண்ண உடனே இவர் கோன்னு அழறாரு. உடனே இந்த காலம் கேட்குறாங்க, நீங்க எத்தனை நாள் அவங்கள வாழ்க்கையில நினைச்சீங்கன்னு. நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு. அப்ப எப்படி அவங்க மட்டும் உங்களை நினைச்சிட்டு அழுதுட்டே இருக்கணுமா? உங்க பேரை கேட்ட உடனே உடனே கோன்னு அழுகணுமா? அப்படி நீங்க நினைப்பீங்க, அதனால அவங்க அதை அழுகலைன்னா உங்களுக்கு வருத்தமா இருக்குமா அப்படின்னு தான் இவருக்கு அப்படியே இன்னொரு ஒரு தெளிவுக்கு வராரு. போதும் இந்த வாழ்க்கைன்னு தன்னோட மகனை கூப்பிட்டு ஒரு அற்புதமான செயல் செய்யறாரு. என்னன்னா, தன்னோட உடலை யாருக்கெல்லாம் அந்த பகுதிகளை தானம் கொடுத்து அவங்க மூலமா வாழ முடியுமோ அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு தன்னோட மகன்கிட்ட மட்டும் சொல்றாரு. இதனால காலம் அவ்வளவு சந்தோஷப்பட்டு யாருக்கும் கொடுக்காத ஒரு அரிய வாய்ப்பை கொடுத்துச்சு. என்னன்னா, காலம் அவரை கட்டி பிடிச்சிட்டு அன்போட அவரை அழைச்சிட்டு போச்சு. அவ்வளவுதாங்க வாழ்க்கை. அவரு சந்தோஷமா போனாரு. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்மளாலதான் எல்லாமே நடக்குதுன்னு. கரெக்டு தானே? நம்ம அந்த நிகழ்வுல இருக்கோம். நம்ம இருந்தாலும் இல்லைன்னாலும் எல்லாமே நடக்கும். அதுக்காக நம்ம பொறுப்புகளை தட்டி கழிக்க கூடாது. காலம் அதுக்கான தண்டனையும் கொடுக்கும். நம்மளோட பொறுப்பை எதிர்பார்ப்பு இல்லாம நல்லபடியா செய்வோம். நல்லதே நடக்கும். தெளிவோட சந்தோஷமா வாழ்க்கையை நடத்துவோம். நன்றி.